வணக்கம். ஒரே நாளில் நுரையீரலில் உள்ள சளியை வெளியேற்ற வேண்டுமா? இதோ ஓர் எளிய வழி. சளி மற்றும் இருமல் போன்றவை பெரிய பிரச்சனைகளாக இல்லாவிட்டாலும் சில நேரங்களில் அது பெரும் தொந்தரவாகவும் எரிச்சலூட்டும் வகையிலும் இருக்கும். ஒருவருக்கு சளி அதிகமாகிவிட்டால் இரவில் நிம்மதியான தூக்கத்தை பெற முடியாது மற்றும் எதிலும் கவனம் செலுத்த முடியாது. இந்த சளிக்கு பெரும்பாலானோர் கடைகளில் விற்கப்படும் சளி மருந்தை பயன்படுத்துவார்கள். சளி மருந்துகளை அதிகமாக சாப்பிட்டால் தலை சுற்றல், தலைவலி மற்றும் விரைவான இதய துடிப்பு போன்ற பக்க விளைவுகள் ஏற்படும். இதற்கு அதில் உள்ள கோடின் மற்றும் டெக்ஸ்ட்ரோமெத்ரோஃபோன் தான் காரணம். இந்த சளி தொல்லைக்கு பக்க விளைவு இல்லாத ஒரு எளிய இயற்கை நிவாரணி உள்ளது. அதுதான் தேன் உறை. இது உடனடி நிவாரணத்தை வழங்கக்கூடியது. இப்போது அந்த தேன் உரையை எப்படி செய்வதென்றும் எப்படி பயன்படுத்துவது என்றும் பார்க்கலாம். தேனில் ஆன்டிபாக்டீரியல் தன்மைகள் உள்ளன. இது நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளியை வெளியேற்றும். தேவையான பொருட்கள்: சுத்தமான மலைத்தேன், தேங்காய் எண்ணெய், அரிசி மாவு, நாப்கின், கட்டு துணி, ஒட்டக்கூடிய மருத்துவ டேப். செய்முறை: முதலில் ஒரு பவுலில் தேன் மற்றும் அரிசி மாவை போட்டு கையில் ஒட்டாதவாறு கலந்து கொள்ள வேண்டும். பின் அத்துடன் சிறிது தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். பயன்படுத்தும் முறை: தயாரித்து வைத்துள்ள கலவையை நாப்கின் மீது வைத்து மார்பு பகுதியில் வைத்து அதன் மேல் அடிபடும் போது பயன்படுத்தப்படும் கட்டு துணியை போர்த்தி ஒட்டக்கூடிய மருத்துவ டேப்பால் ஒட்ட வேண்டும். குழந்தைகளுக்கு இந்த சிகிச்சையை மேற்கொள்வதாக இருந்தால் இந்த தேன் உரையை இரவில் தூங்குவதற்கு 2-3 மணி நேரத்திற்கு முன்பு மார்பு பகுதியில் ஒட்டி எடுத்துவிட வேண்டும். ஒருவேளை பெரியவர்களுக்கு இந்த சிகிச்சையை மேற்கொள்வதாக இருந்தால் இரவு முழுவதும் இந்த தேன் உரையை வைத்திருக்கலாம். குறிப்பு: சளி அளவுக்கு அதிகமாக இருந்தால் தொடர்ந்து 2-3 நாட்கள் பின்பற்றுங்கள். இதனால் சளி முற்றிலும் வெளியேறிவிடும். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.